புதுவை முத்தியால்பேட்டையில் இருந்து சோலை நகர் வழியாக குறிச்சிக்குப்பம் வரை ஓடும் கழிவு நீர் வாய்க்கால் சரியாக தூர்வாரப்படாமல் வாய்க்காலின் பல்வேறு பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகள், செடிகள், மரங்கள் வளர்ந்து கழிவுநீர் செல்ல முடியாத நிலையிலுள்ளது. இதனால் பாப்பம்மாள் கோவில் வீதி, எல்லை மாரியம்மன் கோவில் வீதிகளில் அரை மணி நேரம் பெய்த மழை சாலைகளில் தேங்கி வீடுகளின் உள் செல்கிறது. இதனால் அரசு உடனடியாக வாய்க்காலை தூர்வாரி சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
நேற்று பேஞ்ச மழையில் எங்களால் வெளியே வர முடியல, எந்த பொருள் வாங்க முடியல. நாங்கள் உள்ளாரையே இருக்கிறோம். தண்ணி ஒரு நிறைய தண்ணி நிற்கிது, என்ன பண்ண முடியும்?
எதனால அந்த மாதிரி இருக்கு?
இந்த மழை தண்ணி தான். வாய்க்கால் இது எல்லாம் அடைச்சின்னு கிடக்குது. யாரும் எதுவும் பார்க்க மாட்டுறாங்க.
வாய்க்கால்லாம் எப்படி இருக்கு?
வாய்க்காலெல்லாம் இதெல்லாம் அடைச்சின்னு கிடக்குது, என்ன பண்ண முடியும்?
இப்படி உழுந்து வாரிக்கிட்டு தான் வராங்க அவங்க. நான் ஒவ்வொரு தடவையும் நான் பார்க்குறேன். ஒரு தடவை நானே உழுந்துட்டேன். மழை பெய்யும் போது நானே உழுந்துட்டேன். பள்ளம் எதுன்னு தெரியாமல் அந்த அளவுக்கு மோடும் பள்ளமாக ஆகிப்போச்சு. கொஞ்சம் அதை பெரிய மனுஷாக பண்ணி கவர்மெண்ட்டு கொஞ்சம் அதை சீர் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது.